ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு கஷ்டமான பிரச்சனையை பத்தி பார்க்க போறோம். நூறுல முப்பது சதவீதம் பேர் இந்த பிரச்சனையால கஷ்டப்படுறாங்க. பல்லு கொஞ்சம் பேருக்கு மஞ்சளா இருக்குது, பச்சையா கரை படைஞ்சு இருக்குது. இது வெத்தலை, பான், சிகரெட், ஆல்கஹால் இந்த மாதிரி எடுத்துக்கிறவங்களுக்கு அதிகமா இருக்கும். இந்த பழக்கம் எதுவுமே இல்லாதவங்களுக்கு கூட இந்த பிரச்சனை இருக்குது. இதை சரி பண்றதுக்கு எத்தனையோ பேர் எத்தனையோ ரெமடிஸ ஃபாலோ பண்றாங்க. இன்னும் சொல்லணும்னா மார்க்கெட்ல பிரத்யேகமா இதுக்குன்னே டூத் பேஸ்ட் கூட வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாம் பயன்படுத்தி கூட எங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்காக இந்த வீடியோ அப்படின்னே சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைய பாருங்க. அதே மாதிரி வீடியோவை லைக் பண்றதுக்கு, ஷேர் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பல்கரை பிரச்சனை இல்லாட்டி பல்லு மஞ்சளா மாறுறது, இது நிஜமா எல்லாரையுமே கஷ்டப்படுத்துற பிரச்சனை. இது எதனால ஏற்படுதுன்னா நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொப்பளிச்சு அப்போ அப்போ வாயை சுத்தப்படுத்திக்கணும். அந்த மாதிரி பண்ணாததாலதான் பல்லுல கரை சேர ஆரம்பிக்குது. நம்ம காலையில ஒரு தடவை பிரஷ் பண்றோம், திருப்பி நைட்டு ஒரு தடவை பிரஷ் பண்ணணும். இந்த பழக்கம் கொஞ்சம் பேருக்கு தான் இருக்குது. நம்ம காலையில இருந்து நைட் வரைய உணவுகளை எடுத்துக்கிட்டே இருக்கோம். அதோட கசடுகள் இந்த பல் இடுக்குகள்ல போய் தேங்கிருது. அதனாலதான் சாப்பிட்ட உடனே வாயை கொப்பளிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பிரஷ் பண்ணாலும் ரொம்ப நல்லது. உங்களுக்கு மின்னுற பல் கிடைக்கிறதுக்கு, வாய் துர்வாசனை குறைக்கிறதுக்கு நீங்க இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணாலே போதும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடிக்காக முதல்ல வாழைப்பழ தோலை எடுத்துக்கோங்க. இந்த தோலுக்கு பின்னாடி வெள்ளையா ஒரு ஜெல் இருக்கும். அத ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்து தனியா ஒரு பவுல்ல எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாழைப்பழ தோல்ல நம்ம சாப்பிட்டு எரிஞ்சிருவோம். ஆனா இதுல அதிகமான சத்துக்கள் இருக்குது. இப்போ வாழைப்பழ தோல்ல இருக்கிற அந்த ஜெல்லை எடுத்துட்டீங்க இல்லையா, அதுல கொஞ்சமா உப்பை சேர்த்துக்கோங்க. உப்பை இப்ப நிறைய ரகமான பேஸ்ட்ல பயன்படுத்துறாங்க. எதுக்குன்னா உப்பு நம்மளோட பற்களை சுத்தமா வச்சுக்கிறதோட வாய் துர்வாசனையையும் குறைக்குது. இப்போ இதுல ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வரைய லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இது நம்ம பற்கள்ல இருக்கிற மஞ்சள் கரைய போக்குறதுக்கும் வாயில ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் சரி பண்ணுது. இந்த ரெமடியை தயார் பண்றதுக்கு மூணுன்னா மூணு பொருட்கள் மட்டும்தான் தேவைப்படுது. ஒன்னு வாழைப்பழ தோல்ல இருக்கிற ஜெல், ரெண்டாவது சால்ட், மூணாவது ஹாஃப் டீஸ்பூன் லெமன் ஜூஸ். உப்பு லெமன் ஜூஸ் ரெண்டையுமே கலந்து நம்ம எடுத்துக்கிறப்போ வாய் துர்வாசனை பிரச்சனை முழுவதுமா குறையுது. அஜீரணம், செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல் இந்த மாதிரி இருக்கிறப்போ ஒரு கிளாஸ் சூடான தண்ணியில அரை லெமன் ஜூஸை பிழிஞ்சிட்டு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா குடிங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை எடுத்துக்கிட்டோம்னா தொண்டை பிரச்சனையில இருந்து நல்ல நிவாரணத்தை கொடுக்குது. இப்போ இந்த மூணு பொருட்களோட நம்ம ரெகுலரா பயன்படுத்துற பேஸ்ட கொஞ்சமா சேர்த்து கலந்துக்கோங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பற்களுக்கு வெள்ளையா மின்ன வைக்கிற அளவுக்கு அற்புதமான ரெமடி இப்ப தயாராயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்ப பிரஷ் பண்றீங்களோ அப்போ இந்த ரெமடியை ஃப்ரெஷ்ஷா பண்ணீங்கன்னா நல்லது. ஆனா ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை பிரஷ் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. காலையில ஒரு தடவை, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவைன்னு இந்த மாதிரி பிரஷ் பண்ணீங்கன்னா உங்க வாயில இருக்கிற மஞ்சள் கறை, பச்சை கறை எல்லாமே மறைஞ்சு வெள்ளையா மாறும். அதே மாதிரி ஈறு சம்பந்தமான பிரச்சனையும் குறைய ஆரம்பிக்கும். ஒருவேளை உங்களுக்கு சொத்தைப்பல் பிரச்சனையா இருந்தாலும் சரி, இந்த ரெமடியை தாராளமா பயன்படுத்துங்க. எந்தவித கஷ்டமுமே இருக்காது. பிரஷ் பண்றப்போ மேல இருந்து கீழேன்னு, கீழே இருந்து மேலேன்னு எல்லா டைரக்ஷன்லயுமே நல்லா பிரஷ் பண்ணணும். வெள்ளையா வரணும்னு அதிக நேரமா போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருக்க கூடாது. நம்ம பற்களை பிரஷ்ஷை வச்சு வெறும் மூணு நிமிஷத்துக்கு பிரஷ் பண்ணாலே போதும். வாய் துர்வாசனைனாலும் சரி, சொத்தை பல்னாலும் சரி, ஈறுகள்ல இருந்து ரத்தம் வடிகிறது, பல்வலி, ஈறுகள்ல வீக்கம், பல்லோட நிறம் மாறுறது, அனைத்து விதமான பிரச்சனைக்கும் இந்த ரெமடி அற்புதமா பயன்படுது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எத்தனை ரெமடியா ஃபாலோ பண்ணாலும் சரி, தகுந்த முன்னெச்சரிக்கை எடுத்துக்கிறது நல்லது. நம்ம எந்த உணவு சாப்பிட்டாலும் சரி, கொஞ்சமா தண்ணியை ஊத்தி கொப்பளிச்சோம்னா பல்லோட இடுக்குகள்ல உணவு சேராம பல் சுத்தமா இருக்கும். அதே மாதிரி கால்சியம் அதிகமா இருக்கிற உணவுப் பொருட்களை எடுத்துட்டோம்னா பல் நல்ல ஆரோக்கியமா இருக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்குரிய ஹோம் ரெமடி. இந்த இன்ஃபர்மேட்டிவான வீடியோ எல்லாருக்குமே ரீச் ஆகணும் இல்லையா? லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, bye.